என்னங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ம் தொண்டை காஞ்சி போச்சோ? என்ன மாட்டேன், அவரை கூட போட்டுங்க உட்காந்து. நாங்க எதுக்கு வந்தோம் தெரியுமாங்க? எதுக்கு தான் வந்தோம்?
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு தான் வந்தோம்? காவலுக்கு வந்தோம்.
சரி, காதலுக்கா?
ம் காதலுக்கா?
ஆ ஆ
காதல் பண்ணாதையா? காதல் பண்ணி தான் ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
சரி சரி.
காவலுக்கு. ஹலோ, ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர்
ஆதியில செய்தி சொல்லி அவனியும் செய்தி வந்த செய்தி சொல்ல மன்னா வருதா எனக்கு செய்தி சொல்ல.
சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர் அழகு மன்னவர் மன்னவர். சேல மேல சேல வச்சு செவந்த பொட்டு பூவை வச்சு ஊர் குளிக்க கையில் போயிச்ச ஒரே ஒரு முன்னவர். சேல மேல சேல வச்சு செவந்த பொட்டு பூவை வச்சு ஊர் குளிக்க கையில் போயிச்ச ஒரே ஒரு முன்னவர். வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கந்தா ராமரன்ன லட்சுமண மாமா மனசு தங்கந்தா மாமாவிற்கு ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆதியில செய்தி சொல்லி அவனியும் செய்தி வந்த செய்தி சொல்ல மன்னா வருதா எனக்கு செய்தி சொல்ல மன்னா வருதா சொல்லி சொல்லி சந்தனத்தில் ஓட்டி மன்னவர் மன்னவர் தான் அழகு மன்னவர் மன்னவர் தான்.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமா கூட சேர்ந்து மதுரை வீர முல்லை போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமா கூட சேர்ந்து மதுரை வீர முல்லை போல. சீலையோடு நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான் திருவாகும் சொந்தமே தேடி வந்த சொந்தம்தான் மாமா வீடு ஏழு ஏழு ஜென்மம்தான்.
ஆவியிலே செய்தி சொல்லி அவன் செய்தி சொல்ல வருடா.
எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த புள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான்.
அழகு மன்னவர் மன்னவர்.
அதெல்லாம் நான் மட்டும் இல்லைங்க, ஆனா எல்லா ஊர்லயும் அவ வருவான்னு நினைப்பேன்.
ஆ
ஆனா அவ வரல.
சரி. ஆ அவன் இல்ல, அவன் அவன்.
அவர் வந்துருக்காரு. அவர் பார்க்கலாமா? எங்க ஐத்தானே
ஆ ஆமா.
எல்லாரும் வந்துட்டாங்க.
சரி, உனக்கு வந்துருச்சா?
எனக்கு பத்தியா லேசா வருது.
எட்டி பாக்கு.
எட்டி பார்த்த வண்ணமாத்தான் இருக்கு.
ஆ
இந்த பிள்ளையத்தான் நான் வச்சுக்கிறலாம்னு இருக்கு.
எத்தனை நாளா எத்தனை நாளா வச்சிருக்கலாம்?
இந்த எனக்கு தான் நான் வச்சிருக்கேன்.
சரி.
இன்னையிலிருந்து சேர்த்து வச்சுக்கிற போறேன்.
ஆ
ஏன்னா என் தங்கச்சி இருக்கிறனால நம்ம அம்மா அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என் தங்கச்சிக்கு தெரியக்கூடாது.
அம்மா வந்தா தெரியாம செய்யணும்யா.
தெரியாம செய்யணும்னா வயக்காட்டுக்குள்ள ஒட்டிட்டு போக
தங்கச்சிக்கு தெரியாம அப்புறமேட்டு பக்குவமா சொல்லிக்கலாம்.
நம்ம லவ் பண்றது யாருக்கும் தெரியக்கூடாது.
லவ் உங்களுக்கு கவ்விக்கிட்டு கிடக்கும்.
ஏன்னா என் என் தங்கச்சியை தள்ளி விட்டுட்டு யாருக்காச்சும் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து
யாருக்கிட்ட? தங்கச்சிக்கு எப்பதான் கல்யாணம் நடக்கும்?
அந்த பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு
ம், கெட்டியா, ரொம்ப கெட்டியா இருக்குமா?
கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அம்மா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
கட்டி கொடுத்துட்டு. ம், சரி, சொல்லவே மாட்டேன்.
யாருக்கும் சொல்லக்கூடாது. சந்தன போட்டு வச்சுக்க, சாமி போட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டு வச்சுக்க ராமாயி, நம்ம கோயிலுக்கு போய் வருவோம். ராமாயி கோயிலுக்கு போய் வருவோம் ராமாயி.
சந்தனா பொட்டு வச்சுக்க, சாமி பொட்டு தங்க வச்சுக்க, குங்குமம் பொட்டு வச்சுக்க ராமாயி, கோவிலுக்கு போகுவே ராமாயி.
ஆதிக்கிட தங்கம் சமத்துவம் போடுங்க தங்கம், ஆதிக்கிட தங்கம் சமத்துவம் போடுங்க தங்கம், ஒரு பத்து முத்தமரடிங்க ராமாயி, கும்பமரமாட்டாரடிங்க ராமாயி, கும்பமரமாட்டாரடிங்க ராமாயி.
சந்தனம் பொட்டு வச்சுக்க, சாமி பொட்டு தானும் வச்சுக்க, குங்குமம் பொட்டு வச்சுக்க வீராயி, கோபுரத்தில் எங்குமே வாரடி ராமாயி, அடி ராமாயி, கோபுரத்தில் எங்குமே வாரடி ராமாயி.
தமிழகத்தின் தங்க மகனா, காசி தங்க பழக்க மகனா, தமிழகத்தின் தங்க மகனா, தமிழகத்தின் தங்க மகனா, வெள்ளைக்கடை விரட்டி அடித்த ராமாயி அவர் வீரமாக வாழ்ந்தார் என்பது ராமாயி, வீரமாக வாழ்ந்தார் என்பது ராமாயி.
சந்தனா பொட்டு வச்சுக்க, பொட்டு தங்கமா வச்சுக்க, குங்குமம் பொட்டு வச்சுக்க, வீராயி எங்க கோபுரத்தில் நின்று ராமாயி.
ஆளுநரில் பிறந்தவர் அம்மா நடப்பவர், ஆளுநரில் பிறந்தவர் அம்மா வாழ்ந்தவர், அழகு போனதானடி ராமாயி அவர் அனைவரையும் காத்தாரடிய ராமாயி, ராமாயி அனைவரையும் காத்தாரடிய ராமாயி.
அழகு முத்தி போன ராமாயி, அம்மா அன்பான சொந்த ராமாயி.
அன்பாக வாழ்ந்தவர் அனைவரையும் வாழ்ந்தவர், அனைவரையும் காத்தவர், அன்பாக இருந்தவர், அழகு கொண்டாடிய ராமாயி, அழகு கொண்டாடிய ராமாயி. அகிலனை அடித்து விரட்டி ராமாயி, அவன் அகிலனை விரட்டி அடித்த ராமாயி. சந்தன பொட்டு சந்தன பொட்டு வச்சுக்க, பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்குமம் பொட்டுமே வச்சுக்க ராமாயி. அம்மா இருந்து மேல இருந்துக்க வாராயி. ஆயப்பெருமானார் அழகு கோவில் கண்ணனின் உறவு தாண்டி ராமாயி, அவர் கண்ணனின் உறவு தாண்டி ராமாயி, அவர் காஞ்சி கோவில் தேரு கொடுப்பாரு ராமாயி, அவர் அண்ணாமலைக்கு காட்சி கொடுப்பார் ராமாயி. சந்தன
சந்தனா பொட்டு வச்சுக்க, தங்க பொட்டு தங்கமா வச்சுக்க, குங்குமம் பொட்டு வச்சுக்க வீராயி.
மேல இருந்து வாராயி.
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டா இன்னும் என் தங்கச்சியை காணும்.
ம் தங்கச்சி கண்மா கூப்பிடுறிய?
ஆமா அம்மா தங்கச்சி,
என்னய்யா அதுக்குள்ளே கூப்பிடுற?
அம்மா
மாடு சிலைக்கு கத்துது. அம்மா
அம்மா வருவாங்க.
வலிக்கணும்.
யாருக்கு வலிக்குது?
யாருக்கு வைக்கணும்?
ஆருக்கு வலிக்கல, வள்ளி கண்ணு.
ஏன்னா எனக்கு வாய் அடக்க ஒடுக்கமா நான் தான் நல்ல பிள்ளை.
சரி, அம்மா வந்து அடக்க ஒடுக்கமா இருக்கணும். மதிப்பு வரக்கூட. சரி, நான் இருக்கிறையா, ஆனா நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
வெளியே சொல்லாத. அம்மா செய்ய நேற்று சாயங்காலம் டம்மு டம்முன்னு செஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏ என்ன நீ டம்மு டம்முன்னு செஞ்ச?
மேல இருந்து கீழே ஓட, கீழே இருந்து மேலே ஓட.
காவல் ஓடுறது.
கூப்பிடு அம்மால கூப்பிடு.
அம்மா,
பிச்சை எடுக்கிற பொம்பளை மாதிரி
ஏய் யாரை வந்த? அம்மா
அப்படி பணமா கூப்பிடு.
அம்மா,
நான் பெற்ற செல்வம்
நந்தவன
ஏ வேணாம், அகலம் பத்தாதுப்பா, அகலம் பத்தாதா.
மச்சான் தூங்கிட்டாரு.
வார வார
மச்சான்.
இல்லை பரண அமைச்சிருக்கேன். அது ஒரு பக்கம் கால் உடஞ்சி போச்சு, அதை தூக்கி கட்டிக்கிட்டு இருக்கேன் பையா. வா,
நீ உன் காலை கொடுக்க வேண்டியதானையா?
என் காலை கொடுத்தா ஏற்கனவே ஒத்த காலை வண்டிக்கிற
ஆமா ஆமா.
அம்மா.
போய் ஆமா வாமா, அந்த பயெல்லாம் படுத்துட்டாங்க, பாவமா இருக்கு. பகுத்தறிச்சல தெரியுறாங்க, கொஞ்சம் தூரம் படுத்து கிடக்குறாங்க.
குழலூதும் கண்ணனுக்கு பாடும் பாட்டு கேக்குதா?
மலையோடு தலையாட்டும் பாரு, இலையோடு காட்டி காட்டி தலையாட்டும் பாரு, பாரு குழலூது கண்ணனுக்கு பாட்டு கேட்டதா? குக்கு குக்கு என் குரலோடு மச்சான்
போட்டு போட்டு.
கண்ணாவுள் பாடு மணிக்க என் பாட்டு கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்பதான் கஷ்டம்தான். கண்ணாவுள் பாடு மணிக்க என் பாட்டு கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்பதான் வந்தாச்சு சித்திரதான் போயாச்சு நித்திரதான் பூமான பொண்ணுக்கு தான் ராமான வேதனைதான் சுகமாக போது சொல்லி அடக்குமா கிழக்கில் பொழுதான் ஆயிரம் கண் படுவாடு வேலையா ரயில் வண்டிதான் குழலோடு பாடும் பாட்டு கேட்கிறார். எங்களோடு மச்சான் உங்க குழலோச போட்டி போடுறார். இளையோடு பூ தலையாட்டும் இளையோடு பூ தலையாட்டும் எங்களோட மச்சான் உங்க குழலோச மங்களம் உண்டாகட்டுமா, மங்களம் உண்டாகட்டும்.
தங்கச்சி வணக்கம்.
அண்ணா உங்களை நான் கையெடுக்கிறேன், உங்களை நான் கையெடுக்கிறேன்.
ரெண்டு கையும் சேர்த்து எடுத்துரு, ஒத்த கையை எடுத்தாங்க அப்புறம் ஒத்த கையும் அப்புறம் எப்படிடா?
அண்ணா அப்படியெல்லாம் கிடையாது அண்ணா. நீங்க இதுவே தோழியா வந்திருந்தீங்கன்னா நீங்க எனக்கு வணக்கம் போடணும்.
ஆ ஆமா,
இன்னைக்கு நீ அண்ணாவா வந்திருக்கீங்க.
அண்ணா தான் செத்து போனாரு, அவர் எப்படி வருவாரு?
அவர் அவர் மட்டும் உலகத்துல அண்ணா கிடையாது, எல்லோருமே அண்ணாவாக இருக்க முயற்சி செய்யணும்.
ஆமா ஆ
ஆகையினாலே என் அண்ணா வந்து விட்டீர்கள், உங்களுக்கு நான் வந்து கை எடுத்து வணக்கம் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாடா. ம் ஆமா நான் ஆ
ஆமா. அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா நம்மளை இந்த பிள்ளைய என்னை கூட்டிக்கிட்டு போக சொன்னாரு. என்ன அங்க நாங்க போய் டொங்காசு ஓடுறதுக்கா உனக்கு கூட வர்றதுக்கடா துணைக்கு.
ஏன் அப்படின்னா இல்ல இல்ல நான் கேக்குறேன். வெள்ளி காசு பார்த்திருக்கேன், தங்க காசு பார்த்திருக்கேன், அது என்ன நான் என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே உம்
தொங்காசு தெரியாது, நீ பச்சை மண்ணு, அதுக்கு தானே உனக்கு சொல்லி கொடுக்காம தான் நாங்கள் தூக்கி வளர்க்குறோம்.
அத நான் கேள்விப்படாத ஒரு வார்த்தை எனக்கு கேட்டிருக்கேன்.
எப்பா வெள்ளி காசு நீ பார்த்துருப்ப, தங்க காசுன்னு கேட்டிருப்ப, ஈய காசுன்னு பார்த்துருப்ப.
ஆ இருமா ஆ
இந்த தொங்காசுன்றது என் தங்கச்சி உனக்கும் தெரியாது.
பார்த்துருக்கோம். அப்படின்னா என்னய்யா? எனக்கே தெரியலையா? தெரியல, சொல்லு.
முந்தானத்தை நான் வருவா சொல்லிக் கொடுக்கலாம்னு இருக்கேன்.
வேண்டாம் வேண்டாம்.
சரிங்கண்ணா. அதனால அப்பா என்ன சொன்னாங்க, கண்ணு கருத்துமா கவலை பார்க்க சொன்னாங்க.
ஆமாடா,
ஆயுதங்கள் வந்து உழுது பயிர் விடுவதும் பருவமடைந்த கன்னி பெண்கள் காவலை பார்ப்பதும் குழு பழக்கம்.
பெண்கள் காவல் ஆமாடா, ஆமா.
பேசிக்கிட்டே எடுத்து வந்துட்டோம்.
ஆத்தாரி ஆத்தா
என்னழகு என்னழகு எதிர்த்து வீட்டு பெண்ணழகு
என்ன மயிரா இருக்கு,
ஏ என்ன அழகியா?
என்னமா அழகா இருக்கு தெரியுமா?
அதை தாண்டா சொன்னேன்.
ஏன்னா நீங்க என்னமோ சொன்னீங்களே உலகத்துல
எல்லாம் என்னமா இருக்குதுன்னு சொன்னிப்பா.
வாழ்க்கையில மனிதருக்கு பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொறாம வரக்கூடாது. இந்த பொறாமைன்ற எழுத்தை திருப்பி போட்டா என்ன ஆகும்?
அது வேணாம்டா. ஆமை அது திருப்பி போட்டு தானே பார்த்து
பொறாமைய திருப்பி போடு. அட சொல்லு, எங்க எழுத்து மூலமா சொல்லுண்ணா.
எழுத்து மூலியமா அது ஆமணத்தை
பொறாமைக்கு எத்தனை எழுத்து?
அம்மனத்தை கண்ட
ஏ என்னய்யா?
எனக்கு தேவையா இதெல்லாம்?
ஏண்டா வெள்ள ஆமையும் சொல்லலாம், போராமையும் சொல்லலாம்.
ஆஹ் அதனால உலகத்தில பொறாமைய பொறாமை ஓ ஏய் ஓ ரா மை அப்படின்றத மை ரா அப்புறம் இது எனக்கு தேவையா?
மை போரா மயிர். ம் ஆ ஆ போ ஏண்டா?
இல்ல நான் நான் எதுக்கு சொல்றேன்
ஆமா, நானா இப்போ டீச்சரு, நான் பள்ளிக்கூடத்து மாணவனா சொல்லி கொடுக்க
அப்படி இல்லை. நான் எதுக்கு சொல்றேன்னா, வாழ்க்கையில முயற்சி உடையா நிகழ்ச்சி அடையா எதை சொல்லியிருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி நம்ம வரணுமே நினைக்கணுமே தவிர அவங்கள கீழே தள்ளி விட்டு மண்ணை கப்ப வச்சு நம்ம அந்த கப்பை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது.
இகழ்ச்சி அடையாருன்னு இருக்கியான். ஆமா ஆமா, அதனாலதான் நான் இன்னும் அப்படியே நிக்கிறேன்.
புரியுதுங்களா? ஆகையினால பொறாமை இருந்தா அதுவாத்தான் போயிடும்.
அது பாட்டு போ.
ஆகையினாலதான் பொறாமைப்படக்கூடாது.
கண்டிப்பா.
ஆகையினால இந்த பொறாமை என்று சொல்லக்கூடியத விடிய விடிய இந்த தலையில இருக்கு பார்த்தீங்களா, தூய தமிழே மயிர் தான் அதுக்கு பேரு.
ஆமா ஆமா. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மயிரை சொல்றீங்க.
இல்ல எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, சட்டி சட்டியா புடுங்கி விடிய விடிய அவிச்சாலும் அவியாத ஒன்று அது மட்டும்தான், அப்படியே இருக்கும்.
ஆமா, அது மசருங்க போனா போயிட்டு போகுது மசருன்றாங்க.
இது தேவை, சரி இருக்கட்டும்.
ஆமா, தேவை மயிரா.
ஆகையினால அப்பா வந்து சொன்னது போல காவலை பார்க்கணும். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது, இந்த அழகை பார்க்கும் பொழுது, இந்த பூக்களை பார்க்கும் பொழுது, பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
ஆமாடா. ஆடாடா, எப்படியா இருக்கு சொன்னா அதுதான் லூப்பு,
என்னென்னமோ எங்க அண்ணன்
அதுதான் பாதுகாப்பு, பாதுகாப்பு.
என்னய்யா சொல்ற? ஆ அப்படி சொல்லாயா? ஆ
ஆ.
அதனால இந்த இடத்துல பூ பூவா சிறந்த பூ என்ன பூ தெரியுங்களா? அதுதான் சிரிப்பு.
என்ன போல சிரிப்பா சிரிப்பாவும் சிரிச்சிடக்கூடாதுல ஒரே அளவா.
சிரிப்பா இருக்கணும். ஏன்னா சிரிப்பா சிரிக்க கூடாது.
ஆமாடா ஆமாடா.
ஆனா எல்லா பூவை விட மிக சிறந்தது பெண்கள் கிட்ட இருக்கு.
ஆ
அது என்ன பூ தெரியுங்களா?
ஆ ஆ
இருக்கணும், இருக்காத பெண்கள்கிட்டயே இருக்கணும்.
இருக்கணுமா?
அது என்ன பூவா இருக்கும்?
ஒரு வேளை அது வந்து
உனக்கு அதுக்குள்ள நெஞ்சம் அண்ணா, நான் என்ன கேக்குறேன்னா, பெண்கள்கிட்ட இருக்கிறவங்க வச்சுக்கிடுவாங்க, இல்லாதவங்க அதை செய்யணும், முயற்சி செய்யணும்.
மாறுவா ஏன்?
அதுதான் சேமிப்பு.
நான் கூட நான் மாறா பார்த்துட்டு இருந்தேன்.
நீ வாய மூடு, நீ எங்கேயாவது போய்கிட்டு இருப்ப.
சரிப்பா.
அதனால இந்த கிட்ட பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
சொல்லவா? காண வந்த காத்து என்ன மேல் ஆடி பொழுது நனை நனை மணி அடிக்குதடி.
ஆடி முழுக்க நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆடி பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி. ஆசை வெள்ளம் அருகி அருகி அலை அடிக்குதடி. என் உயிர்கள் மயங்கி மயங்கி தறி படிக்குதடி. நினைவு வந்து மனதில் என்று குரல் கொடுக்குதடி. அம்மா அம்மா. அண்ணம் கண்ணாடி காதலன் பார்த்து கை.